Classic Avenue அப்படின்ற ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் டு சத்தி ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா கோவில்பாளையம் பக்கத்தில் மசகொண்டன் செட்டிபாளையத்தில் தான் வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் எடுத்துட்டீங்க அப்படின்னா சத்தி ரோடு வந்துட்டு வேறு லெவலில் வந்துட்டு அப்ரிசியேஷன் போயிட்டு இருக்குதுங்க. லேண்டோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குதுங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் கோவில்பாளையத்துலேருந்து ஒரு கோவில்பாளையம் கேஎம்சிஹெச்லேருந்து ஒரு கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல் டைம்லேயே வந்துட்டு நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் வந்து உங்களால் ரீச் பண்ண முடியுங்க. இது வந்து இப்போது டெவலப்மெண்ட் ஒர்க் போயிட்டு இருக்குதுங்க. ஸோ டெவலப்மெண்ட் ஒர்க் போயிட்டு இருக்கிற கண்டிஷன்லேயே வந்து நமக்கு புக்கிங் வந்து வேறு லெவலில் போயிட்டு இருக்குதுங்க. நார்த் ஈஸ்ட் பிளாட்ஸ்லாம் அவைலபிள் இருக்கிறதுனால புக்கிங் சூப்பராக போயிட்டு இருக்குதுங்க. டோட்டலாக 219 பிளாட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வந்துட்டு 1.5 சென்ட்ஸ்லேருந்து இங்கே வந்து பிளாட்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. 2 BHK 3 BHK நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. 2 BHK பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 38 லேக்ஸ்லேருந்து இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. பிளாட்டாக வேணுனாலும் நீங்கள் வந்து பிளாட் மட்டும் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. DTCP approve வந்துருச்சுங்க. இமீடியட்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற கண்டிஷனில் தான் வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்துருக்குதுங்க. மசகவுண்டன் செட்டிபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 500 மீட்டர்லேயே வந்து நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே ரீச் பண்ணலாங்க. ஸோ உங்கள் வந்து காந்திபுரத்துலேருந்து உங்களுக்கு வந்து பஸ் வந்து அடிக்கடி அவைலபிள் இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே வந்து மசகவுண்டன் செட்டிபாளையம், மூலக்கூறும்பாளையம் இந்த மாதிரி வில்லேஜஸ் அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ கம்ப்ளீட்டாக ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே தான் வந்து நம்ம கிளாசிக் அவென்யூ ப்ராஜெக்ட் வந்து அமைச்சிருக்கிறோங்க. நம்ம கிளாசிக் அவென்யூல அமெனிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா லேஅவுட்குள்ள என்டர் ஆகும்போது கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுங்க. லேஅவுட்டை சுற்றியுமே 6 அடியில் காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா 40 அடி, 33 அடி, 30 அடியில் ஒய்டான தார் ரோட்ஸுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வந்து இண்டிவிஜுவலாக நம்ம வந்து பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. 60,000 லிட்டரில் ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறோங்க. அது போக எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே வந்து இண்டிவிஜுவலாக பிளான்டேஷன் பண்ணிருக்கோம். எல்லா ஸ்ட்ரீட்டுக்கும் கம்ப்ளீட்டாக LED solar street light அமைக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்க் வந்து கம்ப்ளீட்டாக டெவலப் பண்ணுறாங்க. உள்ள வந்து சில்ட்ரன்ஸ் பிளே கிரவுண்ட், அது போக வாக்கிங் ட்ராக் இந்த மாதிரியான அமெனிட்டிஸ் உள்ள வந்து அமைக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி பேசிக் அம்யூனிட்டிஸ் எல்லாம் கொடுத்து பெர் சென்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6.8 லேக்ஸுங்க. இது வந்து நியூ ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுனால வடக்கு கிழக்கு பார்த்த பிளாட்ஸ் வந்து இன்னுமே அவைலபிள் இருக்குதுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களோட ஃப்ரீ டைமில் நம்ம கிளாசிக் அவென்யூ ப்ராஜெக்ட் விசிட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிவிட்டு நீங்கள் விசிட் வரலாங்க.